உங்கள் யாவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் எங்கும் சுற்றித் திரிந்தார். அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்தார். கட்டுண்ட ஜனங்களை விடுதலையாக்கினார். சமாதானம் இல்லாத ஜனங்களுக்கு இயேசு சமாதானத்தை கொடுத்தார். குருடனுடைய கண்களை திறந்தார். இறந்தவர்களை உயிரோடு எழுப்பினார். பலவிதமான வியாதியஸ்தர்கள் எல்லாம் இயேசு சுகமாக்கினார். இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக மக்கள் வருத்தத்தோடும் வியாதியோடும் கண்ணீரோடும் பிரச்சனையோடும் பலவிதமான போராட்டத்தோடும் சஞ்சலத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு விடுதலை தருகிறேன், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன், நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். 25 வருஷத்துக்கு முன்பாக நானும் சமாதானம் இல்லாதபடிக்கு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தேன். தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று சொல்லி அப்படியெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது என்னையும் இயேசு தேடி வந்தார். நான் சபைக்கு போக ஆரம்பித்தேன். எனக்கு இயேசுவை பற்றி சொன்னார்கள், இந்த சமாதானத்தை பற்றி சொன்னார்கள். நானும் இயேசுவை நம்பினேன். என்னுடைய வாழ்க்கையில் இயேசு சமாதானத்தை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தார். என்னுடைய குடும்பத்தில் இருந்த வியாதியெல்லாம் மாற்றினார், வறுமையெல்லாம் மாற்றினார். இன்றைக்கு ஆண்டவர் சந்தோஷமாக சமாதானமாக வைத்திருக்கிறார். இங்கு வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கெல்லாம் இயேசு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு அநேக மக்கள் சமாதானத்தை தேடி சாராய கடைக்கு போகிறார்கள், ஏதேனோ என்னென்னமோ போகிறார்கள். ஆனால் இங்கே அவர்களுக்கு சமாதானம் கிடைப்பதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல வாருங்க, இயேசுவை நம்பி நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இயேசு மெய்யான சமாதானத்தை கொடுக்கிறார். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல. இன்றைக்கு கொஞ்ச நேரம் நம்ம தண்ணி அடிச்சோம்னாக்கா, கொஞ்ச நேரம் சாராயம் குடிச்சு அந்த போதை இருக்கிற வரைக்கும் ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சினிமா தேட்டருக்கு போனா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சமாதானம் சந்தோஷம் இருக்கும். ஆனா நிரந்தரமான சமாதானத்தை உங்க உள்ளத்துல இயேசு கொடுத்தார். மெய்யான சமாதானத்தை நான் உங்களுக்காக வைத்து போகிறேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து நமக்காக நன்மை செய்தார். பல நன்மைகளை செய்தார். கிராமந்தோறும் சுற்றி திரிந்து ஜனங்களுக்கு நன்மை செய்தார். பல வியாதியஸ்தர்களை ஆண்டவர் சுகமாக்கினார். பிசாசு பிடியில் இருந்தவர்களை எல்லாம் இயேசு சுகமாக்கினார். இன்றைக்கு அற்புதங்களை செய்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்று என்று மாறாதவர். இன்றைக்கு அற்புதங்களை செய்கிறார். எனவே அவரை நான் நம்பி வந்தால் அவர் நமக்கு விடுதலை தருவார். என்னை நம்பின பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று இயேசு சொல்லுகிறார். அவரை நம்பி வந்த பிள்ளைகள் யாரும் ஏமாந்து போனதில்லை. அவரை நம்பி வந்தவர்களை யாரும் இயேசு கைவிட மாட்டார். அவரை நம்பி வந்த பிள்ளைகளை இயேசு உயர்த்துவார். பொல்லாத நிலையிலிருந்து ஆண்டவர் அவர்களை உயர்த்துவார். வறுமையிலிருந்து அவங்களை ஆண்டவர் உயர்த்துவார், பல நன்மைகளை தருவார். உங்க பிள்ளைகளை நல்ல ஆண்டவர் படிக்க வைப்பார், நல்ல வேலை வாய்ப்புகளுக்கு போவீங்க, எந்த வியாதி இல்லாதபடிக்கு வாழுவீங்க, நல்ல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழுவீங்க. இயேசு சொல்றாரு, என்னிடத்துல வாங்க, என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் உண்டு என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக ரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நமக்கு வெற்றியை கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற தோல்வியெல்லாம் மாற்றி வெற்றியை தருகிறது. இந்த இயேசுவை நீங்க நம்பி வந்தீங்கன்னா ஒரு தோல்வியான உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. வியாதியில உங்க வாழ்க்கையில சுகத்தை பார்ப்பீங்க. சமாதானம் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை பெற்றுக் கொள்வீங்க. இந்த இடத்துல நீங்க அங்காங்க கேட்டுக்கொண்டிருக்க நீங்க அந்த இடத்துல ஏசப்பா எனக்கு நன்மை செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, என் குடும்பத்துக்கு வாங்க, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என் கணவரை ஆசீர்வதிங்க, எனக்கு நல்ல ஒரு சமாதானத்தை தாங்க, எனக்கு ஒரு முன்னேற்றத்தை தாங்க என்று சொல்லி நீங்க அந்த இருக்கிற இடத்துல ஏசப்பா நோக்கி நீங்க ஜெபிக்கிற பொழுது உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். நாங்க இங்க இருந்து ஒரு ஜெபத்தை பண்றோம், நீங்க விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை ஏறெடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் அன்பின் தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பிதாவே உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். ஆண்டவரே, இந்த நல்ல அருமையான இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த சுற்றிலும் இருக்கிற ஆண்டவரே குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. பல தொழில்களை செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் இருக்கிற வியாதியெல்லாம் மாற்றி போடுங்க. குடும்பத்தில் இருக்கிற வறுமையெல்லாம் மாற்றி போடுங்க. நல்ல வீடு வாசலை கட்ட பிள்ளைகளுக்கு பலம் தாங்கப்பா. ஆண்டவரே, வருமானத்தை கட்டளையிடுங்க. ஆண்டவரே, ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வறுமையெல்லாம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய பொல்லாத கிரியெல்லாம் அழிந்து போகட்டும் ஆண்டவரே. சாப கிரியெல்லாம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதத்தை அங்க கூடி இருக்கிற மக்களுக்கெல்லாம், இந்த குடும்பத்தாருக்கெல்லாம் என் இயேசு கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்பவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.